வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வாஸ்து வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இரண்டாம் அதிபதி 12 பாவகங்களில் நிற்கும் பலன்கள். நேற்றைய பதிவில் லக்னாதிபதி 12 பாவகங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி பார்த்திருந்தோம். ஓகே, இன்று நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology BSS Sanalkumar approved admission நடைபெறுகிறது. வாங்க படிக்கலாம் எளிமையாக. இப்போது தலைப்புக்குள்ள போகலாம். இரண்டாம் அதிபதி 12 பாவங்களில் நிற்கும் பலன்கள். இரண்டாம் அதிபதி லக்கணத்தில் நின்றால் குடும்பத்தின் செல்வம், பொருளாதாரம் இவற்றை மேம்படுத்துவார். ஆயினும் குடும்பத்தின் பகையால் நிம்மதி குறைவு ஏற்படும். காமசுகத்தை விரும்புகிற நபராக இருப்பார். புத்திர விருத்தி உடையவராகவும் இருப்பார். மற்றவர் வேலையை தான் செய்பவராகவும் போஜன சுகம் உடையவராகவும் இரக்க குணம் அவ்வளவாக இருக்காது. இரண்டின் அதிபதி, அதாவது இரண்டாம் அதிபதி இரண்டில் நின்றால் பெரிய குடும்பம் உடையவராகவும் பெருஞ்செல்வத்திற்கு அதிபதியாகவும் ஊர்மச்ச பெருமையோடும் வாழ்வார். உறுதியான வாக்கு, வாக்கு சாதுரியம் ஆகியவற்றோடு பேசும் வார்த்தைகளை தெளிவாக பேசக்கூடியவர். போஜன சுகமும் குடும்ப சொத்தினால் ஆதாயமும் உண்டு. கல்வியில் ஆர்வம் உள்ளவராக இருப்பார். இரண்டாம் அதிபதி மூன்றில் இருந்தால் ஜாதகர் வீரமும் தைரியமும் உடையவராக இருப்பார். அறிவு, நேர்மை போன்ற குணங்கள் மேம்பட்டாலும் சகோதரருக்கு எதிரியாகவும் நாத்திகம் பேசுகிறவராகவும் இருப்பார். பொருளாதார மேம்பாடு உண்டு. இரண்டாம் அதிபதி நான்கில் நின்றால் நிறைந்த செல்வங்களையும் அதனால் சகல சுகங்களையும் பெறுவார். குடும்பத்தில் தாய், தாய் வழி உறவு சிறப்பாக இருக்கும். உறவினர் ஆதரவு உண்டு. உயர் கல்வியில் விருப்பம் உடையவராக இருப்பார். வியாபாரம் மூலம் பொருள் ஈட்டுவார். இரண்டாம் அதிபதி ஐந்தில் நின்றால் பெருமைப்படும் மக்களை பெற்றவராக இருப்பார். செல்வந்தர், கூர்மையான புத்தியுடையவர். பூர்வீக புண்ணியமும் அதன் மூலம் யாவரும் பாராட்டும் வண்ணம் குடும்பம் நடத்துவராக இருப்பார். ஜாதகத்தில் இந்த அமைப்பு ஜாதகர் தனது குலத்தொழில் செய்யும்படியாகவும் இருக்கும். இரண்டின் அதிபதி ஆறில் நின்றால், இரண்டின் அதிபதி ஆறில் நின்றால் ஜாதகர் திக்குவாய் உடையவராக இருக்கலாம் அல்லது தேவையற்ற பேச்சுக்களால் வீண் விரோதத்தை சம்பாதிப்பவராக இருக்கலாம். தனது சொந்த புத்திரர்களை எதிரிகளாக மாறி நிம்மதியை கெடுப்பர். பகைவர்களால் பொருள் சீரழிவு, அழிவு ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவரோடு பகை, கல்வி மட்டுப்படும் அல்லது கிடைக்காமலே போகலாம். இரண்டாம் அதிபதி ஏழில் நின்றால் மனைவியின் மூலம் தன வரவு ஏற்படும். வெகுளித்தனமான கலத்தரம் அமையும். நண்பர்களையும் உறவினர்களையும் குடும்பத்தில் அணைத்து செல்பவராக இருப்பார். மருத்துவத்துறையில் ஆர்வம் உடையவராக இருப்பார். இரண்டாம் அதிபதி எட்டில் என்றால் நிறைந்த செல்வம், நிலம் போன்ற சொத்துக்கள் உடையவராக இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அவ்வப்போது வந்த வண்ணம் இருக்கும். பேச்சுத்திறன் இல்லாமல் போதல் அல்லது ஜாதகர் ஊமையாக கூட இருக்கலாம். இரண்டாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் செல்வ செழிப்பும் நிறைந்த அறிவும் சிந்தனையும் உடையவர். சிறு குழந்தைகளில் நோய் தாக்குதல் இருந்தாலும் பின்னர் ஆரோக்கியத்தோடு சந்தோஷமாக இருப்பார். தான் சார்ந்த சமயப்பற்று உடையவர். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வார். பிதிர் தோஷத்தால் சொத்துக்கள் விரயம் ஏற்படும். இரண்டின் அதிபதி பத்தில் நின்றால் வாயினால் ஜீவனம் செய்யும் ஆசிரியர் தொழில், அர்ச்சகர், வழக்குரைஞர், கம்பெனி பிரதிநிதிகள் ஆகிய தொழில்கள் அமையும். சமூகத்தில் கௌரவத்தோடு வசித்து வாழ்ந்து மக்கள் மத்தியில் பிரபலமானவராக இருப்பார். அதிகாரமிக்க பதவி கிட்டும். எதிர்வாதம் செய்யும் குணம் உண்டு. சந்தோஷத்தை குழந்தைகளால் சந்தோஷத்தை பறிகொடுப்பவராகவும் இருப்பார்.
இரண்டாம் அதிபதி 11இல் அமர்ந்தால் தேடிய செல்வம் அனைத்தையும் பூரணமாக அனுபவிப்பார். நல்ல உழைப்பாளி, கௌரவமும் புகழும் ஜாதகரை தேடி வரும். சகோதர ஆதரவு உண்டு. வட்டி தொழில் செய்து லாபம் ஈட்டி மகிழ்ச்சியோடு குடும்பம் நடத்துவார். இரண்டாம் அதிபதி 12இல் இருந்தால் எதையும் சாதிக்கும் ஆர்வமுடையவர், சாதித்தும் காட்டுவார். பொருளாதார மேம்பாடு மத்தியமாக இருக்கும். பிறர் செல்வத்தை அபகரிக்க வேண்டும் என்பதில் நாட்டமுள்ளவர். வீண் பேச்சு உள்ளவர். மூத்த குழந்தையால் குடும்பத்தில் குழப்பம், அதனால் மன நிம்மதி குறைபாடு, கடன் தொல்லையால் தூக்கமின்மை ஆகியவை ஏற்படும். இரண்டாம் அதிபதி 12 பாவங்களில் இருக்கும் பலன்கள் பற்றி இன்றைய தலைப்பில் பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் இரண்டாம் அதிபதி எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார், எந்த பாவகத்தில் இருக்கிறார், அதன் பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி தங்களுடைய வாழ்வியலையும் வாழ்வியல் முறைகளை மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் மாற்றம் செய்து கொண்டு ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.